The show. குற்றை விரலால் ஓங்கியடிப்போம் வாக்களிப்பி இரட்டை இலைக்கு okay வச்சு ஆட்சி பண்ணுவாங்க திமுக காரங்களை பார்த்தீங்கன்னா இவங்க தகுதியானவங்க இவங்க தகுதி இல்லாதவங்க அடையாளப்படுத்தி ஆட்சி பண்ணுவாங்க இவங்க நமக்கு தேவையா திமுக பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க ஸ்டாலினுக்கு கூஜா தூக்குறவங்களுக்கும் உதயநிதிக்கு பல்லாக்கு தூக்குறவங்களுக்கும் தகுதி இருக்குன்னு இந்த வேலூர்ல பெண்களை அசிங்கமா பேசுற கிண்டல் பண்ற கதிரானந்த் வேலூர் மக்களுக்கு தேவையா திமுக பிரச்சாரத்துக்கு வந்த திமுக கட்சி பொம்பளை பார்த்து நாங்க Yeah பண்ணியிருக்காங்க இப்ப இல்ல ஆரம்ப இன்னைக்கு மத்தியானம் வந்தவுடனே விசாரிச்சா நாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தாங்க அது சென்ட்ரல் கவர்மெண்ட் துறையான சொல்றாங்க

Hadi ne வாக்களிப்பி இரட்டை இலக்கி